ஹாய் சொல்லு. எடுத்துருக்கேனே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ வந்து நான் ஈவினிங்லேருந்து எடுத்துகிட்ருக்கேன். ஒரு 3 o'clockலேருந்து KrishnaJayanthi அன்றைக்கி எடுத்துகிட்டு இருக்கிற vlog தான் இப்போ உங்களோட பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப பெருசாக கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலாலும் ஸோ எங்கள் வீட்டை நான் எப்படி பண்ணுறோமோ அது வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணர் ஹாய் சொல்லுங்கள். இவரை வந்து ரெடி பண்ணணும். எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணர் சீக்கிரம் ரெடி ஆகிடுவார். நெய்வேத்தியம்க்கு இங்கே எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம். அதில் முக்கியமாக பச்சரிசி தோசை வந்து ரெடி பண்ணுவாங்க. அதுக்கு மாவு அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அப்போதைக்கு நம்ம வந்து சூடாக 2 தோசை வந்து வார்த்துக்கலாம் நெய்வேத்தியம்க்கு. அண்ட் அதுக்கப்புறம் மாவு நல்லா வந்து பொங்கிடுச்சு. ஸோ கொஞ்சம் வந்து ஒரு 8 o'clockே வந்து அரைச்சாச்சு. ஸோ கொஞ்சம் பொங்கிட்டுமேனு வெளியில் வச்சுருந்தோம். மாவு நல்லா வந்து பொங்கிடுச்சு. இது இருக்கட்டும். அடுத்து இந்த மாதிரி நமக்கு ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் டைம் வரும்போது நிறைய வந்து ஸ்வீட் பண்ணுவோம். அதை வந்து ஏலக்காய் சேர்ப்போம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோ வாசனையாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணுற நெய்வேத்தியம் மோஸ்ட்லி பாயசம், சக்கரை பொங்கல் அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம ஸ்வீட்டில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போடுவோம். இதில் என்ன எடுத்திருக்கோன்னா ஒரு குட்டி கப் அளவுக்கு ஏலக்காய் அண்ட் வந்து ஒரு 10 கிராம்பு, கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ரொம்ப லைட்டாக பச்சை கற்பூரம் ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபைனலாக இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது ஜாதிக்காய் வச்சுருக்கேன். அதை வந்து உடச்சிங்கன்னா நமக்கு இவ்வளோ தூளாக வராது. நல்லா துருவல் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். ஜாதிக்காய் துருவும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஸோ நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லை ரொம்ப வாசனையாகிடும் அந்த பச்சை கற்பூரம் மட்டும். அண்டு நம்ம வந்து துருவி வச்சுருந்த ஜாதிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் துருவி வச்சுருந்த இந்த பவுடரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பொடிச்சு இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேலே இருக்கிற அந்த தோல்லாம் பார்த்திங்கன்னா நான் தூக்கி போட மாட்டேன், டீ பொடியில் போட்டு வச்சுருவேன். நல்லா வாசனையாக இருக்கும் டீக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது. அதனால் அதை கையோடு எடுத்து கொட்டிடலாம். டீ பொடியில் போட்டாச்சு. இதையும் எடுத்து வச்சுட்டு நம்ம நல்லா பவுடராக ரெடி பண்ண ஏலக்காய் பொடியும் ஒரு பாக்ஸில் போட்டு டைட்டாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஏலக்காய் பொடி வந்து ரெடி பண்ணும்போது அடிஷ்னலாக ஆட் பண்ணி நம்ம வந்து பொடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ கொஞ்சம் யூஸ் பண்ணாலே போதும், நம்ம அதிகமாக கூட போட வேணாம். லைட்டாக யூஸ் பண்ணாலே நல்ல வாசனையாக இருக்கும் பிரசாதம். ஏலக்காய் பொடி ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து பாயசமுக்கு, கேசரிக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்கணும். ஸோ தீர்ந்துடுச்சு. நான் ஃப்ரெஷ்ஷாக அரைக்கும் போது நான் அப்படியே இந்த வீடியோவில் ஆட் பண்ணேன். ஓகேங்க, இதை எடுத்து மூடி வச்சிடலாம்.
ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் ஏலக்காய் பொடி பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சேர்த்து பொடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வீட்டு குட்டி கிருஷ்ணர் வந்து அபிஷேகம்லாம் பண்ணி இங்கே ரெடி ஆகிட்டாங்க. ஸோ இந்த குழந்தை கிருஷ்ணருக்கு நான் எப்போவுமே அபிஷேகம் பூஜை பண்ணுவோம். அப்புறம் சின்ன ஃபோட்டோ வந்து இருக்கும். ஸோ ஸ்பெஷல் வந்து இந்த விக்கிரகம் தான். அதனால் அங்கவஸ்திரம்லாம் ஃபுல்லாக மாற்றிட்டு அபிஷேகம்லாம் பண்ணி எடுத்து வச்சலாம். அபிஷேகம் வந்து மார்னிங்காக பண்ணிவிடுவோம். பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு நைவேத்தியம் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நாங்கள் ரெடி பண்ணது கேசரி ரெடி பண்ணோம். கலர் பவுடர் போடலை, அதனால் வந்து ப்ளைனாக இருக்குது. ஸோ எஸ்பெஷலி அம்மா பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு வீடியோவில் கூட நான் ஆட் பண்ணியிருப்பேன் அந்த கேசரி ரெசிபி. யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா என்கிட்ட கேளுங்க, நான் அந்த லிங்க் வந்து தேடி உங்களுக்கு ஆட் பண்ணி விடுறேன். இங்கே கேசரி ரெடி. ஸோ நைவேத்தியம் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம அப்பம் ரெடி பண்ணுறதுக்காக இங்கே தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். அப்பம் மாவும் வந்து கலந்து வச்சாச்சு. ஸோ நம்ம ரெடி பண்ணும்போது தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியது. ஸோ இப்போவே தேங்காய் போட தேவையில்லை. இங்கே நெய்வேத்தியங்குள்ளே எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. நம்ம வாசல்லேருந்து உள்ளே போகலாம் வாங்க. வாசல் அழகாக அந்த கிருஷ்ணர் பாதம் வச்சு கோலம் வந்து போட்டாச்சு. அப்படியே வந்து உள்ளே போகலாம். இந்த பூ தோரணம் பார்த்திங்கன்னா நான் வந்து மயிலாப்பூரில் வாங்கினேன் அப்படின்னு நினைக்கிறேன். வரலட்சுமி நோம்புக்கு இல்லை நவராத்திரிக்காக லாஸ்ட் இயருக்கு உள்ளது வாங்கினேன். இன்னும் நிறைய வாங்கியிருப்பேன். ரொம்ப அழகாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து ஒரு பாக்ஸில் நான் எடுத்து வச்சுருந்தேன். பட் அது ரொம்ப மேலே இருந்ததுனால எடுக்க முடியல வரலட்சுமி நோம்புக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டியே ஆகணும்னு தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம பெருசாக எதுவுமே நம்ம வந்து அலங்காரம் பண்ண வேணாம். ஜஸ்ட்டு வந்து நம்ம வாசலில் ரெண்டுத்தையும் தொங்க விட்டோம் அப்படின்னாலே வந்து அந்த ஒரு ஃபெஸ்டிவல் கலை வந்து வந்துடும். அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆன்லைனில் கூட வந்து ஈஸியாக கிடைக்கும். பட் எனக்கு நேராக போய் வாங்கினது ரொம்ப வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது. ஓகேங்க, அவ்வளோதான். சிம்பிளாக வந்து நம்மளோட டெக்கரேஷன் முடிஞ்சிருச்சு. உள்ளேயும் வந்து நான் பேக் சைடு கொஞ்சம் ப்ளைனாக இருந்ததுனால அது முல்லை ஃபுல்லாகவே வந்து அந்த பூஜை சாமானுக்கு உள்ள பொருள் தான் இருக்கும். அதனால ஒரு ஸ்க்ரீன் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் தான் நான் கிருஷ்ணர் படமே முன்னாடி வச்சுருக்கோம். பழங்கள் கோலம் போட்டு இங்கேயும் வந்து பூஜைக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. அண்ட் நம்ம வீட்டு கிருஷ்ணர் வந்து ரெடி ஆயிட்டாங்க.
வேற போட்டோ எடு, நல்லா இருக்கும்.
சரி, வேஷ்டி கட்ட மாட்டியா?
இல்ல, பிடிக்காது எனக்கு.
சரி.
ஸோ பிரணவுக்கு வந்து நான் ரெடி பண்ணி விடலாம், கொஞ்சம் அந்த கிருஷ்ணர் மாதிரி ட்ரெஸ்ஸு பண்ணி விடலாம் அப்படின்னு பார்த்தேன். அவன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டல. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா அவனை ஃபோர்ஸ் பண்ணல. கொஞ்சம் வந்து அந்த குழந்த மாதிரி இருக்கிறவங்க, இவன் கொஞ்சம் ஹைட் ஆகிட்டான். ஸோ இதுக்கு மேலே எனக்கு பெருசாக நல்லா இருக்குமான்னு தெரியல. பட் அந்த குழந்தைங்களுக்கு அப்படின்னு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நான் பிரணவ் குட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அவன் குழந்தையா இருக்கும்போது நான் அழகாக அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டே இருப்பேன். அவனுக்கும் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். கண்ணில் மை மட்டும் வைக்க விட மாட்டான். முடிஞ்சால் நான் உங்களுக்கு அந்த குட்டி ஃபோட்டோ, கிருஷ்ணர் ஃபோட்டோ வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் ஃபைனலாக உங்களுக்கு பின் பண்ணி விட்றேன். இங்கே பிள்ளையார் வந்து பிள்ளையார் பூஜை பண்ணுறதுக்கு பிள்ளையார் ரெடி, கிருஷ்ணரையும் அலங்காரம் பண்ணி துளசி மலையெல்லாம் கட்டி இங்கே பேக்ரவுண்ட்லேயும் அதே மாதிரி ஒரு அந்த பூ தோரணம் போட்டிருக்கேன். ஸோ அண்ட் இங்கே பிரசாதம் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ அப்பம் அண்ட் வந்து உப்பு சீடை, பக்கத்தில் தட்டை, வெண்ணெய், பாதாம், பால், தயிர் அண்ட் வந்து பாயசம், அவல் பாயசம். ஸோ ஸ்பெஷல் அவல் பாயசம் அண்ட் வந்து மார்னிங் வந்து கேசரி நைவேத்தியம் பண்ணியாச்சு. அண்ட் நான் சொன்ன அந்த தோசை, ஸோ அது மட்டும் வந்து நான் ஃபைனலாக வார்த்தை எடுத்துகிட்டு வரணும், அவ்வளோதான். பிரசாதமும் ரெடி. இப்போ நம்ம பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ குட்டி கிருஷ்ணர் அலங்காரம் பண்ணி எல்லாமே இங்கே ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து ஒரு குட்டி கிருஷ்ணர் வந்து உட்காந்துருக்கிற மாதிரி வந்தாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ நம்ம வீட்டு கிருஷ்ண ஜெயந்தின்னு வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட் இயர் வந்து அந்த உப்புச்சீடை, வெள்ளைச்சீடை பண்ணது, தட்டை எல்லாமே வந்து நான் ப்ராப்பராக அந்த ரெசிபி வீடியோவாகவே மோஸ்ட்லி அதில் இருக்கும். ஸோ அதை நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ ஆல்ரெடி போட்டதுனால பார்த்தீங்கன்னா நான் மெனக்கெட்ட ரெசிபின்னு சொல்லிட்டு தனியாக எடுக்கலை. ஸோ உங்களுக்கு அந்த ரெசிபி கிளியராக வேணும் அப்படின்னா நான் கமெண்ட்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன், அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள்.
நரகாந்தகாய நமஹ.
ஓம் நரங்காந்தகாய நமக.
ஓம் அநாதி பிரம்மச்சாரிணே நமஹ.
ஓம் அநாதி பிரம்மச்சாரியே நம.
ஓம் கிருஷ்ணாவியசன கர்ச்சகாய நமஹ.
ஓம் கிருஷ்ண ரட்சகாய நம.
ஓம் சிசுபால சிரச்சேத்ரே நமஹ. ஓம் துர்யம் விஸ்வரூப பிரதர்சகாய நமஹ.
அமிர்தம் தானே.
ஓம் பிராணாய ஸ்வாஹா, பானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே
ஓ பூ அச்சத்தில் வச்சுக்கோ. ஓம் பிராணாய ஸ்வாஹா, பிராணாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, பாலகிருஷ்ணாய நமஹ, உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ. கீதா
அவல் பாயசம், பாயசம்,
வெங்கடாச்சல கோபாலகிருஷ்ண ஆச்சார சுவாமி நமஹ.
பாதாம், தாம்பூலம், கதலீபலம், நாரங்கபலம் சர்வம் நிவேதயாமி.
கதலீபலம், ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், அப்பம்,
நீராசனம் சமர்ப்பயாமி.
வெண்ணெய், ததி, பாயசம், கிருதமுட பாயசம், மகா சர்வம் அமிர்தம் மகா நைவேத்தியம்.
பாலகிருஷ்ணாய நமஹ.
நகர்மா நகர் குவேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ, பாலகிருஷ்ணாய நமஹ. சீதாலட்சுமண ராமச்சந்திர சுவாமி, வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமி, மகா துர்கா ஆஞ்சநேய சுவாமி மகா தீபம் தரிசயாமி. தீபானந்தரம் கற்பூர தீபானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி.
பாலகிருஷ்ணாய நமஹ.
ஸோ இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண இந்த குட்டி vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Okay friends, bye. Thanks for வாட்சிங்.